பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி சுதந்திரிச்சிருவாங்க, கொள்ளுவார்கள். இது நிறைய வார்த்தை அடிக்கிட்டு வர்றாரு. சனங்களை உங்களுக்காக வசப்படுத்தாதீங்க, அது சத்தியமா இருக்கும், தூஷிக்கப்படும். சினிமாக்காரன் செய்யற வேலை. ஒவ்வொரு சினிமா ரசி ஒரு சினிமா நடிகர்களுக்கு ரசிகர்கள் கூட்டம், ஊழியக்காரங்களுக்கு என்னத்துக்குயா கூட்டம்? இவர் வந்தா நல்லா பேசுவார், அவர் வந்தா வேணாயா. ஜனங்களை உங்க வசப்படுத்தாதீங்க, வேணாம். உங்களுக்கு ஆசை பொருளாசை உண்டா? அது ஆண்டோடு சொல்லுங்க, எனக்கு எத்தனையோ பொருளாசை இருக்குங்க, எனக்கு பொருளாசை இல்லைன்னு சொல்லி, எனக்கு நாலு பிள்ளைங்க, நாலு பேர பிள்ளை, மகா மகமகன் மகள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, எனக்கு ஆசை இருக்கு. நான் நேரா ஆண்டோடு சொல்லுவேன், இதெல்லாம் தேவை, நீ தந்தா எனக்கு சந்தோஷம், நீ தரலன்னா கொஞ்சம் குறையா இருக்கிறது போல ஃபீல் பண்ணுவேன். என் தேவையெல்லாம் நீங்க எங்கேயும் போய் சொல்ல முடியாது, எல்லாம் அவர்கிட்ட சொல்லுவேன். எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்கிறார், எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கிறார். உங்களுடைய பொருளாசையை சபையில பேசாதீங்க. உங்க பொருளாசையை சபையில வேண்டாம். அதை சொல்றதுக்கு ஒரு பலிபீடம் இருக்கிறது. தெய்வ சமூகத்துக்கு போங்க. ஆண்டவரே, என்னுடைய தேவைகள் இது, என் பிள்ளைகளுடைய தேவைகள் இது, என் குடும்பத்தின் தேவைகள் இது, என் எதிர்காலத்தின் தேவைகள் இது, என்னுடைய வயதான காலத்தின் தேவைகள் இது, எனக்கு இது தந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி பழகுங்க. உங்க தேவையெல்லாம் ஜனத்திட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாசையால் தந்திரமான வார்த்தைகளினாலே ஜனங்களை உங்க ஊழியத்துக்கு வசப்படுத்தாதீங்க, உங்க வாழ்க்கைக்கு வசப்படுத்தாதீங்க, உங்க இச்சைக்கு வசப்படுத்தாதீங்க, உங்க தரிசனத்துக்கு வசப்படுத்தாதீங்க. எல்லாரையும் கர்த்தருக்காக வசப்படுத்துகிற ஊழியக்காரர்கள் தேவை. ஆமென், ஆமென். ஊழியக்காரங்க எல்லாம் தேவநாமம் தூஷிக்கப்படாம சத்தியமார்க்கம் தூஷிக்கப்படாம இருக்கணும்னா பொருளாசையோடு கூட ஜனங்களை வசப்படுத்துறதை என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? நிறுத்தணும். வேண்டாம். இன்னைக்கு பெரிய பெரிய ஊழியங்கள்லாம் வளருதுன்னா கர்த்தரால் வளரல, வசப்படுத்துறாங்க. வசப்பட்டு நிறைய பேர் பேரை சொல்ல முடியும். அவங்கள பத்தி கர்த்தர் என்ன நினைக்கிறான்னு என்னால சொல்ல முடியும். நிறைய ஊழியக்காரங்கள்லாம் கர்த்தர் தள்ளிட்டார், ஆனா உட்கார்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆபிரகாம கர்த்தர் தள்ளின பிறகு கர்த்தர் ஒரு நாள் அவங்ககிட்ட என்ன செய்யல? என்ன செய்யல? பேசல. ஈசாக்கு யாக்கோபு ஏசாவையும் பெத்து கொடுத்த பிறகு ஈசாக்கோடு கர்த்தர் என்ன செய்யல? பேசல. யாக்கோபு பன்னெண்டு பேரை பெத்து கொடுத்த பிறகு யோசேப்பை பிடிச்சுக்கிட்டார். யாக்கோபோடு கூட கர்த்தர் பேசல. அவன் எல்லாம் ஸ்டாப், நம்ம கூட கர்த்தர் வச்ச நேரம் வேலை முடிஞ்சது ஸ்டாப் பண்ணிட்டான். இவன் அப்படி இல்லை, சாகிற வரைக்கும் எதையும் விட மாட்டான். கலெக்ஷன் சென்டரையும் விடுறதில்லை, அக்கௌண்ட் சென்டரையும் விடுறதில்லை, எதையுமே விடுறதில்லை. உங்களை எத்தனையோ பேர் ஆண்டு சொல்லிட்டேன், நான் அவனை ரிட்டைர்மெண்ட் கொடுத்துட்டேன்டா, அவன் அவன் இன்னும் பால் கறந்துக்கிட்டு இருக்கான், ஐயா என்ன பண்றதுன்றார்.
நான் நிறைய பேருக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டேன்டா, கௌரவமா வாழ்றான்னா இன்னும் இழிவா வாழ்ந்துகிட்டு இருக்கான், என்ன பண்றதுன்னு அவரே என்கிட்ட சொல்றார். அது அதுக்கு காரணமும் நிறைய சொல்றார். அதனால என்ன பெரிய ஆளு வளர்ந்தவங்க பிரகாசிக்கிறான் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அவர் என்ன சொல்றாரு அதுதான் பார்ப்பேன். உலகத்துக்கு நீங்க வேற, வேதத்துக்கு நீங்க யாரு, தேவனுக்கு நீங்க யாரு, அதை மறந்துடாதீங்க. உலகத்துல பல லட்சம் பேர் உங்களை கனம் பண்றாங்கன்றதுனால நீங்கள் வேதத்துக்கு வெளியே போயிருவீங்களா? சத்தியத்துக்கு வெளியே போயிருவீங்களா? தேவனை விட்டு ஓடிடுவீங்களா? ஆனா எது செஞ்சாலும் கத்தர் கத்தர்னு சொல்லி நீங்க உங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா? கத்தர் சொல்றதை செய்யுங்க, நீங்க செத்தாலும் இந்த வாசனை அழியாது. ஒய்எம்சி இன்னும் அழியலை ஏன்? மெத்தடிஸ்ட் சர்ச் இன்னும் அழியலை ஏன்? ஆயிரத்தி எட்நூறுல உருவாங்கின லூத்தரன் சர்ச் ஏன் அழியல? ஸ்தோத்திரம். நிறைய ஊழியம் அழிஞ்சு போயிட்டு, அதெல்லாம் நான் சொல்லலாம். சாம் சுந்தரம் ஊழியம் இல்லையே, சுந்தரம் பாஸ் உருவாக்கி சாம் சுந்தரம் வச்சிருந்த ஊழியம் இல்லை. இப்ப காலை ஊழியம் புதுசா வந்துட்டு. சாராள் நவராஜ் அம்மா பிரகாசிச்ச அந்த அம்மா ஸ்தாபிச்ச ஊழியம் இப்ப இல்ல. ஏன்? அது வேதத்தின்படி நிற்கக்கூடிய ஊழியமா இருந்தா எத்தனை தலைமுறை செத்தாலும் அது நிற்கும். நீங்க அது இல்லையே. ராமேஸ்வரத்துல பாஸ்டர் நல்ல ரத்தம் கொடுத்து ப்ரொஜெக்ட் வாங்கி படம் போட்டு ஆத்மாதாயம் பண்ணி ஊழியம் செஞ்சு வர அந்த ஊழியம் அன்னைக்கு இல்ல, தேஞ்சு கட்டெரும்பாயிடுச்சு. ஏன்? சத்திய மார்க்கம் தூசிக்கப்படுமானால் அந்த ஊழியத்துக்கு அழிவு வரும். பேதுருவிலே அழகா எழுதியிருக்கிறார். நம்ம சின்ன ஊழியம் செஞ்சாலும் அது வேதத்தை சார்ந்து அது தேவனுக்கு வாசனையான ஊழியமா இருக்கணுமே தவிர சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுகிற ஒரு ஊழியத்தை நீங்கள் செய்வீர்களானால் இன்றைக்கு ஊழியர்கள் எவராயிருந்தாலும் மனம் திரும்புவது நல்லது. வேண்டாம். உலகம் நம்மளை பாராட்டவே, உலகம் நம்மளை மடியில தூக்கி வைக்கவே, மீடியா நம்மளை எங்கேயோ கொண்டு போகவே, தேவன் என்ன நினைக்கிறார்? கவனமாயிருங்க. என்னால சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படக்கூடாது ஆண்டவரேன்னு முப்பத்தி ஆறு வருஷம் ஒரே இடத்துல நின்னுகிட்டு இருக்கிறேன். ஒரே குறிக்கோள் அதுதான், என் தேவனுடைய வசன மார்க்கமாகிய சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படக்கூடாது என்று சொல்லி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஒரே இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு கிடைச்ச ஆஃபர்லாம் வேற வேற மாதிரி ஆஃபர்லாம் கிடைச்சது. என்னுடைய சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும் எனக்கு தெரியும், வேண்டாம் ஆச்சார், இப்படியே இருந்துட்டீங்கன்னா நீங்க கஷ்டப்படுவீங்க. ஏன்? நான் இருபது வயசுல இருபத்தஞ்சு இட்லி சாப்பிட்டேன், இருபத்தஞ்சு வயசுல ஏழு இட்லி சாப்பிட்டேன், முப்பத்தஞ்சு வயசுல நாலு இட்லி சாப்பிட்டேன், இப்போ மூணு இட்லி சாப்பிட்றேன், இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சா ஒரு இட்லி சாப்பிட போறேன், அவ்வளோதானே, வேற என்னங்க சாப்பிட போறேன்? ஆ, அல்லேலூயா. இதுக்கு மேல நம்மளால சாப்பிட, இதுதான் வாழ்க்கை. இன்னும் இதுக்கு போய் நாம வந்து சத்திய மார்க்கத்தை விட்டு வேற எங்கேயோ போகணுன்ற அவசியம். இன்னைக்கு ஒரு நல்ல தீர்மானம் எடுங்க. நான் சாகிற வரைக்கும் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படாதபடி வாழுவேன். சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படாதபடி ஊழியம் செய்வேன். சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படாதபடி நான் இந்த உலகத்துல வாசம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு உதவி செய்யுங்க. முழங்கால் போடுவோமா?